ராணுவ குடியிருப்பில் சிறுவர்கள் உயிரிழந்த விவகாரத்தில் விபத்து ஏற்படுத்தியவர் மீது நடவடிக்கை kovai காவல் ஆணையர் உறுதி. kovai மாநகர காவல் ஆணையர் அறிவுரைகளின்படி கங்கா மருத்துவமனை மற்றும் யங் இந்தியன்ஸுடன் kovai மாநகர காவல்துறை இணைந்து நடத்தும் காவலர் மற்றும் காவலர் குடும்பத்தினருக்கான மார்பக புற்றுநோய், சர்க்கரை நோய், பாத பராமரிப்பு இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் kovai B R S மைதானம் வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. kovai மாநகர் காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், துணை ஆணையர் சரவணன், ஆயுதப்படை உதவி ஆணையர் சேகர் ஆகியோர் முகாமினை தொடங்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய kovai மாநகர் காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கூறுகையில்,
kovai மாநகர காவலர்களுக்காக கங்கா ஹாஸ்பிட்டல், யங் இந்தியன்ஸ் இணைந்து kovai மாநகர காவல்துறையுடன் சேர்ந்து மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் செக்கிங் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் டயபெட்டிஸ் நீரிழிவு நோய் தொடர்பான விழிப்புணர்வு, அது தொடர்பான பாதங்களை ஆய்வு செய்து அது இந்த நீரிழிவு தொடர்பான ஏதாவது சிம்டம்ஸ் இருந்ததுன்னா அதுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக இந்த சிறப்பு மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்து வருகின்றது. இதில் kovai மாநகர காவல்துறையில் உள்ள ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள், அமைச்சு பணியாளர்கள், காவலர் குடும்பங்கள் இதில் பயனடைவார்கள். இன்று முழுவதும் இந்த மருத்துவ முகாம் நடைபெறுகின்றது. இந்த மருத்துவ முகாம் இதில் கண்டுபிடிக்கப்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு மேற்கொண்டு சிகிச்சை அளிப்பதற்கும் மாநகர காவல்துறை சார்பாக மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும். ஓகே, ஸோ நேற்று சரவணம்பட்டி பகுதியில், முந்தா நாள் சரவணம்பட்டி பகுதியில் இரண்டு குழந்தைகள் மின்சாரம் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்த வழக்கில் முதலாவதாக முதல் தகவல் அறிக்கை ஒன் செவன்டி ஃபோர் சிஆர்பிசி, அதாவது அன்நேச்சுரல் டெத் என்ற சட்டப்பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு முதற்கட்ட புலன் விசாரணைக்கு பின்பு அது த்ரீ not four ஏ, அதாவது விபத்து, அதாவது நெக்லிஜென்ஸால் நடந்த விபத்து என்கின்ற அடிப்படையில் சரியாக பராமரிக்கப்படாத அந்த மின் இணைப்பு, அதாவது அந்த குடியிருப்பு பகுதியில் உள்ள பொது இடங்களில் விளக்கு எரிவதற்காக மண்ணுக்கு கீழே அந்த எலக்ட்ரிசிட்டி லைன் வந்து சரியாக ஒரு பாதுகாப்பான பாதுகாப்பு நடவடிக்கைகள் இல்லாமல் அந்த ஒயர் புதைக்கப்பட்டிருந்ததால் அதிலிருந்து மின்கசிவு ஏற்பட்டு விளையாடி கொண்டிருந்த குழந்தைகள் இறந்துள்ளார்கள். அதனால் சட்டப்பிரிவு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இப்போ யார் அந்த நெக்லிஜென்ஸுக்கு, அதாவது சரியாக பராமரிக்காமல் இருந்ததற்கு யார் காரணம் என்பதை புலன் விசாரணை செய்து வருகின்றோம். இதில் முக்கியமாக இந்த எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டோட இபியோட அந்த கைட்லைன்ஸ் இருக்குது, கார்பரேஷனோட கைட்லைன்ஸ் இருக்குது. அது முறையாக அனுமதி வாங்கிட்டு அதை அந்த லேயிங் கேபிள் லேயிங் பண்ணியிருக்கணும். அது பண்ணாத அந்த நெக்லிஜென்ஸ், அதே போல் அதை செஞ்ச கான்ட்ராக்டர், அது என்ன, அதில் என்ன அந்த ஸ்டாண்டர்டு மெட்டீரியல்ஸ் வந்து பயன்படுத்தாது, இது எல்லாமே புலன் விசாரணையில் இருக்குது. புலன் விசாரணை கூடிய விரைவில் முடிவு செய்யப்பட்டு அதில் யார் ப சரியான பராமரிப்பு காரணம், பரி பராமரிப்பு இல்லாத காரணம் என்பது தெரிந்து அவர்கள் மீது குற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். இப்போதைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடியதில் வந்து யார் மேலே தப்புங்கிறது இன்னும் முடிவு பண்ணல. எல்லா தகவல்களையும் சேகரித்து கண்டிப்பாக ஒரு சில நாட்களில் யார் மேலே தப்புங்கிறத முடிவு செய்யும். You turn பொறுத்த வரைக்கும் நீங்கள் you turn introduce பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் ஏலேருந்து பாயிண்ட் பிக்கு வந்து எவ்வளோ நேரம் எடுத்தது, இப்போ எவ்வளோ நேரம் எடுத்தது அப்படிங்கிறத நம்ம கணக்கு பார்த்தோம்னா முன்னாடி இருந்ததை விட ரொம்ப கம்மியான நேரத்தில் போயிட்டுருக்குறாங்க. இப்போ இதுக்கு வந்து யூ டர்னுக்கு வந்து மக்கள் பழக்கப்பட்டு போனதுனால ஒரு சின்ன டிராஃபிக் ஜாம்னா கூட வந்து அது பெருசாக பார்க்குறாங்க. பட் நீங்கள் எவிடன்ஸ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி இருந்ததை விட டைம் கம்மியாகுது point A to point B போகிறது. பட் ஒரு சில இடங்கள்ல சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்குது, அதை சார்ட் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுடைய ஆலோசனையின் பேரில் தான் பண்ணியிருக்குது. பட் பொதுமக்கள்கிட்ட நம்ம கருத்து கேட்டுட்டு இருக்கிறோம். இதில் பொதுமக்கள் கருத்து வந்து வேற அவங்களுக்கு இன்கன்வீனியன்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற சேஞ்சஸ் பண்ணுவோம். இல்லை, இப்போ டிராஃபிக் போலீஸ்க்கு வந்து இப்போது நம்ம சம்மரில் அவங்களுக்கு வந்து இந்த சோலார் ஹேட் பண்ணுறோம். அதே போல் தமிழக அரசு உத்தரவின் பேரில் ஒரு ரெண்டு முறை வந்து குளிர்பானங்கள் கொடுக்குறோம். அதே போல் மாஸ்க் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்குது, அது ஒரு சில பேர் போடுறதில்ல. பட் அதை அது பற்றிய விழிப்புணர்வு நம்ம தொடர்ந்து ஏற்படுத்திகிட்டு இருக்கிறோம். இது போன்ற மருத்துவ முகாமே இந்த மாதிரியான பணியின் போது ஏற்படக்கூடிய ஒரு சில இந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலமாக ஏதாவது அவர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக பிரச்சனை வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரியான முகாம்களும் ஏற்பாடு பண்ணுறோம்.